அங்க வாய் நீங்க எப்படி வாங்க உட்கார உங்களை எல்லாம் ஏன் இங்க இப்போ வர சொல்லிருக்கனா கொஞ்ச நாளா என் மனசுல ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கு நம்ம காத்தாய் அம்மனுக்கு பத்து வருஷமா திருவிழா நடக்கல இந்த வருஷம் திருவிழாவும் நடத்திடலாம்னு நினைக்கிறேன் நீங்க என்ன நினைக்கிறீங்கப்பா ஐயா சொல்றது சரிதாங்க திருவிழாவை ஜாம் ஜாம் நடத்திடுவோம் மண்ணையும் மழையை நம்பி இருக்கிற ஊர் நம்ம ஊர் கொஞ்ச காலமா மழை தண்ணி இல்லாமல் வறண்டு கிடக்கு மண்ணு மலடா போயிருமோன்னு பயமா இருக்கு ஆத்தாளுக்கு திருவிழா நடத்தி அவள் மனசை குளிர வச்சோம்னா மழை தண்ணி பைய வச்சு இந்த மண்ணை குளிர வைப்பான்னு நினைக்கிறேன் ஐயா சொல்றது சரிதான் உங்களுக்கு அப்புறம் ஒரு விஷயப்பா இந்த பழைய மாதிரி திருவிழாவில் ஜாதி இதை பார்த்துக்கிட்டு எல்லா கிணமும் ஒன்றா ஒத்துமையா திருவிழா நடத்துன்னு ஆசைப்படுறேன் அது எப்படிங்கயா மேல தெரு காரணோ கீழ தெரு காரணோ மனானு சாமி கும்பிட முடியும் தம்பி காலம் மாறிட்டு வந்துப்பா இந்த காலத்துல ஜாதி மதம் பாக்குறது நல்லதா படல அப்புறம் இன்னொரு விஷயம் ஜாதி மதம்ங்கிற பேர்ல கலவரம் பண்ணி வெட்டி குத்திக்கிட்டு இந்த மண்ணில் ரத்தம் சிந்துறது முந்தின தலைமுறையோட போட்டோம் நாம வாழ போறது கொஞ்ச காலம்ப்பா அதுக்குள்ள எல்லா சாதி சனமும் ஒன்னா இருந்து பாகுபாடு இல்லாம சாமியை கும்பிட்டு கீழத்தெரு மேலத்தெரு எல்லா தெருவுக்கும் சாமியை கொண்டுட்டு போய் திருவிழாவை நல்லபடி நடத்துவோம் என்ன சொல்றது நீங்க சொல்றது சரிதாங்க ஐயா எல்லா தெருவுக்கும் சாமி போட்டுமே அதெல்லாம் போகட்டும் திருவிழாவில உரிமை மேல உண்டுல அதுதான் பார்த்தேன் நீ எங்கே சுத்தி எங்கே வந்து நீ எனக்கு நல்லா தெரியும்ல 10 வருஷமா திருவிழா நடக்கல என்ன காரணமா உரிமை மேலதானே ஏப்பா நாம அடிக்குற உரிமை மேலத்தை கீழத்து இருக்காருங்க அவங்கள அம்மானப்படுத்துறத நினைக்கறாங்க அத வாத்திய கருவின்னு நினைக்கல வேற மாதிரி தப்பா புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அதனால திருவிழா நின்னுச்சு ஜாதி கலவர வந்துச்சு ரெண்டு பக்கமும் வெட்டி குத்திக்கிட்டு எத்தனை பேர் செத்தா இனிமே ஒரு உசுறு கூட அந்த மண்ணில போக கூடாதுப்பா உரிமை மேலாம் நம்ம உரிமை தான் வேண்டாம் சொல்லல கொஞ்சம் விட்டு கொடுத்து போன்னு சொல்றேன்பா அது எப்படியா விட்டு கொடுத்து போ சொல்றீங்க இதெல்லாம் நம்ம ரத்தத்துல ஊறி போன விஷயம் அப்படிலாம் விட்டு கொடுக்க முடியாதுங்கய்யா

கடந்த கால திருவிழாவில் அது ஜாதி போய் திருவிழா என்ன போச்சு அந்த உரிமையை நாம இப்ப விட்டு கொடுத்தோம்னாக்கா நம்மளுடைய பாரம்பரியம் நம்முடைய வரலாறு நம்ம சந்ததிகளுக்கு தெரியாமலேயே போயிடும் அதனாலதான் சொல்றேன் இப்போதைக்கு நம்ம பெரிய சொல்ற மாதிரி இந்த வருஷம் திருவிழாவை உரிமை இல்லாம நடத்துவோம்

அதுக்கு ஒவ்வொரு இளைஞனும் படிக்கணும் நல்லா படிக்கணும் படிச்சு அரசாங்க வேலைக்கு போகணும் நீங்க அரசாங்க வேலைக்கு போய் பல பேரை படிக்க வைக்கணும் பல பேரை அரசாங்க உத்தகத்துல அமர வைக்கணும் ஒரு வருஷத்துக்கு ஒருத்தன் நூறு பேர் அரசாங்க வேலை அமர வச்சீங்கன்னா பத்து வருஷத்துல இந்த தமிழ்ல இருக்கிற அத்தனை அரசு வேலைகளையும் நீங்க தான் இருப்பீங்க அதை விட்டுட்டு ஜாதி ஜாதி அடிச்சுக்கிறது கிரிக்கெட் டிவி பாக்குறது சினிமாக்காரனுக்கு சொம்பு தூக்குறது இதெல்லாம் விட்டுருங்கய்யா

진라야 <목소리> 야 <목소리>